Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி தைப்பூசம். நேற்றே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் அப்பாவும் அம்மாவும் வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் நானும் வரேன், கார்த்திக்கிட்ட கேட்டுட்டு நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறமேட்டு ஒரு ரெடியாக கிளம்பியாச்சு. கிளம்பி கோயம்பேடுலேருந்து ஸ்ட்ரெயிட் பஸ் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. பட் கோயம்பேட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் பஸ் வந்து எங்களுக்கு கிடைக்கல. ஒன் ஹவர் ஒன்ஸ் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதுனால ஸோ நாங்கள் கோயம்பேட்லேருந்து ரெட் ஹில்ஸ்க்கு ஒரு பஸ்ஸும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெட் ஹில்ஸ்லேருந்து சிறுவாபுரிக்கு ஒரு பஸ்ஸும் பிடிச்சி போயிட்டோங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு மூணு கிலோமீட்டருக்கு வெளியிலேயே தாங்க விட்டுடுறாங்க பஸ்ஸு. அப்புறம் அங்கேருந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆட்டோ, ஷேர் ஆட்டோலாம் போகுது. மினி பஸ் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் மினி பஸ்லாம் எதுவுமே என் கண்ணில் படவே இல்லை. ஃபுல்லாக இந்த ஷேர் ஆட்டோஸ் தான் ஓடிட்டுருக்கு. ஒருத்தருக்கு இருபது ரூபான்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. இப்படி தாங்க நாங்கள் வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டோம். நான் வந்து வரேன்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்புறமேட்டு அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோயில்கிட்ட போன உடனேவே ஒரு இடத்துல வந்து அந்த பிரசாதம்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே கொடுத்துட்ருப்பாங்க போல இருக்குது. அங்கங்கே பார்க்க முடிஞ்சுது. நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன சாப்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா உப்புமா கொடுத்தாங்க நாங்கள் போகிறப்ப. அங்கே பாருங்கள், எங்கள் அப்பா வந்து என் பிள்ளையையும் பொண்ணையும் வந்து நடக்க வச்சு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. கோயில்கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சுது நம்ம எவ்வளோ கூட்டத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேயே வந்து விளக்கு தீபம் வாங்கிக்கிட்டேன். வெளியில் பார்த்திங்கன்னா எழுபது ரூபா விளக்கு தீபம். அப்புறம் இந்த விளக்கு ஏற்றும் இடம் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருக்காங்க. அது பக்கத்துலேயே விளக்கு வைக்கிறாங்கங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாயாம். அதுக்கப்புறமேட்டு இந்த கல்லுலாம் அடுக்கி வச்சிருக்கு. அதுக்கு மேலே வந்து தீபம் ஏற்றுனா வந்து வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஐதீகம் இருக்காம். எங்கள் அத்தையும் சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனால் எங்கள் அத்தை கோயில் பின்னாடின்னு தான் சொன்னாங்க. பட் கோயில் பின்னாடி அப்படி எனக்கு எதுவும் தெரியல. இந்த இடத்துல தாங்க கல் வச்சுருந்தாங்க. அந்த கல்லையே வந்து ஒரு நாலஞ்சு பேர் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நூற்றம்பது ரூபாயோ என்னமோ காசு கேட்குறாங்க. அந்த நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து கல் கொடுக்குறாங்க. ஒரு பத்து கல் கொடுக்குறாங்க. அதை நம்ம மேலே மேலே அடுக்கி வச்சு அது மேலே வந்து விளக்கேற்றுறோம். நம்ம திரும்புகிறோமோ திரும்பலையோ அதெல்லாம் பார்க்க மாட்றாங்கங்க. பார்த்த உடனே டக்கு நம்ம திரும்பினோடனே விளக்கு தீபத்தை எடுத்து கீழே வச்சுட்டு திருப்பி செங்கல் எடுத்து அவங்களே அடுக்கி வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு வரவங்களுக்கு வந்து திருப்பியும் வந்து காசுக்காக கல் கொடுக்குறாங்க. அதே கல் எடுத்து நான் வாங்கலான்னு நினச்சேன். பட் வந்து நான் வாங்கிறதுக்கு முன்னாடி இருக்கவங்கள வந்து இப்படி பண்ணுறாங்களே, சரி நம்ம வந்து கரெக்டாக பண்ணுறோமான்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஓகே நம்ம முருகனுக்கு வந்து விளக்கேற்றுனா மட்டும் போதும்னு சொல்லிட்டு ஆறு விளக்கு, அந்த ஆறுமுகம் விளக்கு இருக்குல்ல, வெத்தலை விளக்கு, அது வந்து நான் போட்டுட்டு வந்தேன். அதுவே எனக்கு வந்து ஹாப்பியாக இருந்துச்சு.
சரி ஓகே நம்மள போய் லைனில் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டுட்டு நடக்கிறாங்க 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 நடந்துக்கிட்டே இருக்காங்கங்க. நடந்து போனால் ஒரு ரெண்டரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் நிற்குதுங்க லைனு. கோயிலேருந்து லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லிட்டு பின்னாடி போய் நிற்கிது. இப்போ இங்கேருந்து பார்த்தா அங்கே ஒரு நஷ் அங்கே ஷெட்டு மாதிரி தெரியுதுல, அந்த இடத்துக்கு போயிட்டு தாங்க ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டே கிட்ட போகிறாங்க. நான் கிட்ட போகும்போது காமிக்கிறேன் பாருங்களேன்.
இவங்க வந்து உடம்பு சரியில்லை. இவங்க வந்து சிறுவாபுரி கோயில் போகிறோம் தைப்பூசத்துக்கு அப்படின்னு சொன்னதுனால நான் கிளம்பி வந்துட்டேன். இப்போ கோயில்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போயிட்டு நடந்து வந்துட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து இதில் ஆட் பண்ணுறேன். முருகன் கூப்பிட்டாரு அப்படின்ற மாதிரி நான் கிளம்பி வந்துட்டேன். இப்போ உள்ளே போய் பார்த்தா தான் நான் முருகன் கூப்பிட்டாரா இல்லையான்ட்டு நம்புவேன். பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஒரே ஏரியா ஒரு ரெண்டரை மணி நேரம் கழித்து நான் காமிச்சல அந்த ஷெட்டு கிட்ட வந்துட்டேன். நாங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டில் போனதுனால இந்த பக்கம் போகிறோங்க. அதுவுமே ஒன்றும் கிடையாது. இது நிழல்ல போவோம், அது வெயிலே போகுதுங்க. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸே தவிர மற்றபடி லைன்லாம் செம்ம தான். இப்போ இங்கே நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு லைன் நிற்கிதுங்க. இந்த பக்கம் ஒரு நாலு லைன், அதுக்கப்புறம் கோயில் கிட்ட போயிட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏழு லைனு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஏழு லைன் நிற்கிது. எப்பா எவ்வளோ கூட்டங்க! நான் இந்த மாதிரி கூட்டத்தை திருப்பதியில் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி திருவண்ணாமலை எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போனார், அங்கே பார்த்தேன். அதுக்கப்புறம் இங்கே தான் பார்த்தேன். இங்கே பாருங்கள், கோயிலுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பிங் எடுத்தேன். ஒரேடியாக வந்து முருகனை பார்த்து சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நான் வந்து முருகன் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு நான் சாமி பார்த்ததுக்கப்புறம் தான் நம்புகிறேன். இவ்வளோ பேர் வராங்க, ஆனால் வந்து இந்த கோயிலில் வந்து இத்தனை பேர் வருவாங்க அப்படின்றதுக்கான எந்த ஒரு முன்னேற்பாடும் இருந்த மாதிரி எனக்கு தெரியலங்க. அதுதான் கொஞ்சம் வந்து கஷ்டப்படுத்திச்சே தவிர மற்றபடி வந்து ஹாப்பியாக முருகனை பார்த்துட்டு வீடு திரும்பியாச்சு. வரும்போது இந்த ஆட்டோவில் தான் வந்தோம். இந்த ஆட்டோ பாருங்கள், செம்ம கலர்ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அதனால் உங்களுக்காக ஒரு கிளிப்பிங். Tata, bye, thanks for வாட்சிங்.